தூத்துக்குடி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட சிலிண்டர் மூலம் ஆழ்கடல் மீன்பிடிப்பதை தடுக்க கோரி மீனவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளனர். குப்பைகளை சாலைகளில் வீசினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையர் ON Sugaputra எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தனித்தனியாக பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் வழங்க வேண்டும் எனவும், குப்பைகளை சாலையில் வீசினால் அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் இருந்து மதுரைக்கு தூதஞ்சல் நிறுவனம் மூலம் பார்சலில் கொண்டுவரப்பட்ட 26 கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறும் என்கவுண்டர் சம்பவங்கள் குறித்து உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டியக்கம் வலியுறுத்தியுள்ளது. திமுக ஆட்சியில் வெளிநாடுகளிலிருந்து ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு.க. stalin 40 மாதங்களில் 4 முறை பயணம் மேற்கொண்டார். ஆனால் மற்ற மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் வெளிநாடுகளில் ஈர்த்ததை விட குறைவான முதலீட்டையே முதலமைச்சர் ஈர்த்துள்ளார். அதிலும் பெரும்பாலான முதலீட்டு ஒப்பந்தங்கள் தமிழகத்தில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் தொழிற்சாலைகளின் விரிவாக்கத்திற்காக மேற்கொள்ளப்பட்டவை. திமுகவின் 40 மாத கால ஆட்சியில் தமிழகத்திற்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் CBCID தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டாரத்தில் விவசாயிகள் தங்களின் வங்கிக் கணக்குடன் இணைக்கப்பட்ட கைபேசி எண்ணை பிரதமரின் கொடைநிதி திட்டமான PMKSN இணையதளத்தில் இணைத்து பயனடையலாம் என்று கமுதி வட்டார வேளாண்மைத்துறை உதவி இயக்குநர் சிவராணி தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் அலமேடு அரசு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டதாக பெற்றோர் அளித்த புகார் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும், குற்றம் நடந்தது உறுதியானால் குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அம்மாவட்ட ஆட்சியர் உமா தெரிவித்துள்ளார்.
சென்னை, புதுக்கோட்டை, கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழகத்தின் 12 இடங்களில் தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் இன்று சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னையில் ராயப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, திருவல்லிக்கேணி, ஏழு கிணறு, நீலாங்கரை, வெட்டுவாங்கேணி மற்றும் புறநகர் பகுதிகளான தாம்பரம், வண்டலூர், நன்மங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஹிசாப் உத்தகிர் அமைப்பிற்கு ஆள் சேர்த்தது தொடர்பான வழக்கில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சோதனை இன்று அதிகாலை முதலே NIA அதிகாரிகளால் நடத்தப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அதிமுக நகர செயலாளர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் அதிமுக நகர செயலாளர் பிச்சைக்கனி வீடு மீது மர்ம நபர்கள் நள்ளிரவில் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பியோடியுள்ளனர். பெட்ரோல் குண்டு வீச்சு தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போடி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்தை வழங்க மத்திய அரசுக்கு காங்கிரஸ் கட்சி அழுத்தம் கொடுக்கும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பிரதமர் மோடியின் உளவியலை இண்டி கூட்டணி சிதைத்துள்ளது என்றும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். லெபனானில் புதிதாக இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 492ஆக அதிகரித்துள்ளது. இதில் பெண்கள், குழந்தைகள் அடங்குவர். மேலும் 1200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக உறுதியான தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் பதற்றம் மென்மேலும் வலுத்துள்ளதால் தெற்கு லெபனானில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேலின் யுத்தம் லெபனான் மக்களுடனானது அல்ல, ஹிஸ்புல்லாவுடனானது என்று இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா உங்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துகிறது என்றும் லெபனான் மக்களுக்கு இஸ்ரேல் பிரதமர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தெற்கு கிழக்கு சீன கடல் பகுதியில் இறையாண்மை மற்றும் கடல்சார் உரிமைகளை நிலைநாட்டும் எங்களின் உறுதிப்பாட்டை எந்த வெளிப்புற சக்தியாலும் அசைக்க முடியாது என்று சீனா தெரிவித்துள்ளது. என்கவுண்டர் என்ற பெயரில் காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் நடைபெறும் தொடர் என்கவுண்டரை வழக்குரைஞர் என்ற முறையில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சட்டம், நீதித்துறை உள்ளிட்டவை இருக்கும்போது காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. என்கவுண்டர் செய்யப்பட்டவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள்தான். அவர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலம்தான் தண்டனை பெற்றுத்தர வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என தெரிவித்த நிலையில் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. திமுக கூட்டணி நிலைக்காது என ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அந்த கூட்டணியில் இருந்து பல கட்சிகள் தானாக வெளியேறும். தமிழக முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தில் பெரிய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்படவில்லை.
திமுக அரசு தோல்வியடைந்துள்ளது. இதுபோன்ற கேள்விகள் எழக்கூடாது என்பதற்காகவே முதலமைச்சரும் திருமாவளவனும் சேர்ந்து மக்களை திசை திருப்பும் நோக்கில் நாடகம் நடத்துகின்றனர் என்றும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் பேசியுள்ளார். காங்கிரஸ் மற்றும் பிற ஜாதி ரீதியான கட்சிகளுடன் கைகோர்த்துள்ள தலித் அரசியல் தலைவர்கள் அக்கட்சியிடம் இருந்து விலகி அம்பேத்கர் காட்டிய பாதையில் பயணிக்க வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் பெரும்பான்மை உறுப்பினர்களால் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட சட்ட மசோதாக்களை காரணமின்றி தமிழக ஆளுநர் நிறுத்தி வைப்பதாக டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு குற்றம் சாட்டியுள்ளார்.